சிம்மம் சனி வக்ரம் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ணா அவங்க தப்பிச்சுக்கலாம்?
சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கும் சார். உண்மையிலே சிம்ம ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேணும். இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர காலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபடி ஆகினேன் சார். நோயால மாட்டிக்கிட்டேன், வம்பால மாட்டிக்கிட்டேன், வழக்கால மாட்டிக்கிட்டேன், கனவு கூட பிரச்சனை, மனைவி கூட பிரச்சனை. அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ள யாராக இருந்தாலும் நீங்க திருச்சியில இருக்கக்கூடிய குப்
சுகமே சொல்ல சார்.
சுகமே சொல்க சார்.
சார் சிம்மம் சனி வக்ரம் எப்படி இருக்க போகுது, என்ன பண்ணா அவங்க தப்பிச்சுக்கலாம்?
ஆ ஆ சிம்மம் அது வந்து ஒரு சூரியனுடைய வீடு. ஐயா நீங்க தான் முன்னாடி இருந்து எல்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டா அதுக்குன்னே உழைக்கக்கூடிய ஒரு ராசி சிம்ம ராசி தான். மச்சான் எங்கடா இருக்க, ஏய் தங்கச்சி கல்யாணம்டா, நீ தான் முன்னாடி இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டா நாலு நாள் லீவ் போட்டு வந்துடுவான். கூப்பிடாம லாஸ்ட் நாளைக்கு கல்யாணத்தை வச்சு நீ இன்னைக்கு போய் பத்திரிக்கை வச்சா கல்யாணத்துக்கே வர மாட்டான்.
அந்த மரியாதை, தன்மானம், சுயமரியாதை.
ஏய் நீ ஊரெல்லாம் வச்சுட்டு லாஸ்டா எனக்கு சொல்றிய, அப்படின்னா நான் வரணும்னு அவசியம் இருக்கு, வர முடியாது போடான்னு. சார் பின்னாடி பேசணும், முன்னாடியே சொல்லுவோம் சார் வர முடியாது, என்ன இப்பதான் கண்ணு தெரிஞ்சுதான் கேட்பான்.
ம்
மறைச்சி பேசுறதுலாம் சனி. அந்த அப்படியே இலைமறைவு காய்மறைவா தட்டுறான் ஒரு விஷயத்தனா புதன் சனி. ஆனா இந்த இலைமறைவு காய்மறைவுலாம் இல்லை, ஸ்ட்ரைட்டா ஃபார்வர்டா சொல்றேன். நீ எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சு லாஸ்டா எனக்கு வச்சேன்னா நான் அவ்வளோ இதுவாயிட்டேனா, இலக்காரணம் ஆயிட்டேனாடா, நான் வர முடியாதுடா கல்யாணத்துக்குன்னுவான். அவன் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு சிம்மம். அவனுக்கு சனி என்பது சூரியனும் சனியும் பகை என்பது jothidam சொல்லுது சார். ஏன்னா சனி என்பதே சூரியனுடைய பையன்தான், அதான் உண்மை. நிறைய பேர் என்ன சொல்லுவோம் ஜோதிடத்துலனா சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கக்கூடாது, சூரியனும் சனியும் சேர்ந்திருந்தா ஒழுக்கம் கெட்டு போயிடும், இப்படிலாம் சில ஜோதிடத்துல நிறைய விஷயம் இருந்தாலும் இந்த சிம்ம ராசிக்கு சனி என்பவன் ஆறு ஏழு கூடியவன். அவன் எட்டாம் இடத்திலிருந்து வக்ரமாகி தன் பன்னெண்டாம் பார்வையை ஏழாம் இடத்தை பார்த்துடுறான். சார் நான் முன்னாடி சொன்ன மாதிரி தான் ஒரு விஷயத்தை நாம் பேசும்பொழுது சகுனத்தையும் நிமித்தத்தையும் அதிகமாக கவனிக்கணும். இந்த இயற்கை நம்மளுக்கு ஒரு விஷயத்த சொல்லினே இருக்குன்னு சொல்றேன். சம்பந்தமே இல்லாத டக்குன்னு குப்பை மாணிக்க சாமியை பத்தி நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ஆமா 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 ஆமா.
ஆனா இது குப்பை மாணிக்க சாமி பத்தி பேசணுமே, அடுத்தது நம்ம சிம்ம ராசி பத்தி பேச போறோமே, இதுக்கும் அதுக்கு என்னடா சம்பந்தம்னா, தன் பன்னெண்டாம் பார்வையா கும்பத்தையும் பார்க்கிறாரு, தன் வக்ர பார்வை மூன்றாம் பார்வையா மகரத்தையும் பார்க்கிறாரு. சனினா குப்பைன்னு சொல்லுவோம் சார், சனினா குப்பை, அதான் உண்மை. மாணிக்கம்னா சூரியன் சார்.
ம் ஓ ஓ ஓ ஓ இப்ப அவரை பத்தி பேசி அவர் வந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம் நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி ஒரு பிரேக்ல.
மாணிக்கம்னா சூரியன், குப்பன்னா சனி, சாமின்னா சனி சார்.
ம் ம்
சாமின்னு பேர் வந்ததுனால அவங்க சனி ஆதிக்கம் உண்டு. குப்பைனா சனி, மாணிக்கன்னா சூரியன், சாமின்னா கும்பம். குப்பை மாணிக்கம் சாமியை பத்தி நம்ம பேசணும்ப்ப முடிவு பண்ணிட்டேன். குப்பை மாணிக்க சாமிக்கும் இதுக்கும் ஏதோ தொடர்பு இருக்கு, இயற்கை அதை பத்தி பேச சொல்றதுன்னு இப்ப சொல்றேன் சார். சிம்ம ராசி யாரா இருந்தாலும் நீங்க குப்பை மாணிக்க சாமி கிட்ட போய் திருச்சியில அந்த ஆறு பேர் கொள்ளிட ஆறுன்னு நினைக்கிறேன் சார், எனக்கு சரியா தெரியல.
கொள்ளிடம்.
ஏன்னா நான் ஒரு வீடியோல பேசும்போது ஆறு பேர் மாத்தி சொல்லிட்டேன், அதனால நான் சொல்லிடுறேன், நீங்க செக் பண்ணிக்கங்க. கொள்ளிட ஆறுன்னு நினைக்கிறேன் சார். அந்த ஆறு கொள்ளிடம் ஆற்றங்கரையோரம், இல்லை என்றால் அட்ரஸ் கேட்கறவங்க ஓஎம்ஆர் சுடுகாடு அருகில் அந்த குப்பை மாணிக்க சுவாமி கிட்ட போயிட்டு நீங்க சரணாகதியா உட்காருங்க சார்.
ம் ம் ம்
அவரு நைட்டு என்ன பண்ணுவாராம், கை காலு தலை கழுத்தெல்லாம் தனித்தனியா கைட்டி வச்சிருவாராம்.
ம்
திருச்சி காந்தி மார்க்கெட்ல தனிக்க காலில் எழுந்து எல்லாத்தையும் பூட்டி போறான் சார்.
ம்
இது நடந்த உண்மை, நம்புறவங்களுக்கு உண்மை சார், நம்பாதவங்களுக்கு தப்பு.
சார், இப்ப நம்ம பேசுனது கூட உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். டீ வாங்கி கொடுக்குறப்ப குப்பைமேனி சாமி வந்து வாங்கி குடிச்சிட்டு போனாரு. உள்ள போய் பார்த்தா என்னடா இப்பதானே வாங்கி குடிச்சிட்டு போனார், ஆளை காணோம். அது எப்பயோ நடந்தது இல்லை, இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயம் அது. அவர் இன்றளவும் அங்கிருந்து கொண்டிருக்கிறாங்கிறதா உண்மைன்றாங்க.
உண்மை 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 ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சார். நம்புறவங்களுக்கு உண்மை சார், நம்புறவங்களுக்கு உண்மை.
ம்
ஏன்னா பாருங்க, கரெக்டா சிம்மம் வரும்போது மாணிக்கம் வருது, குப்பை வருது, சாமி வருது.
ம் ம்
அப்ப இந்த இயற்கை பாருங்களேன், நம்ம வாட்ச் பண்ணோம்னா அவ்வளவு விஷயத்த நம்மளுக்கு சொல்லி தருது சார்.
ம் ம்
ரொம்ப கேட்டுக்க ரெடியா இல்ல. நீ ஒரு இடத்துல போய் உட்காந்து படிக்கிறதை விட நீ உட்காந்த இடத்துல இந்த இயற்கை உனக்கு சொல்லித்தர தயாரா இருக்கு. நம்ம அதுக்கு தயாரா இருக்கணும், அதான் உண்மை. நீ கேட்கறதுக்கு மட்டும் தயாரா இருந்தா போதும், உனக்கு பல ரகசியங்களை இந்த இயற்கை சொல்லித்தர தயாராக இருக்கு. அப்போ இந்த ஆறுக்குடையவன் வக்ரம் அடைந்தால், ஏழுக்குடையவன் வக்ரம் அடைந்தால் உடல் ஆரோக்கியமும், ஏழு என்பது களத்திரம். அந்த ஆறுக்குடையவன் ஏழுக்குடையவன் வக்ரம் ஆகிறதுனால ஆறாம் வீட்டு வேலையும் ஏழாம் வீட்டு வேலையும் சில விஷயங்கள் சொதப்ப போகுது என்பது உண்மை. அது சொதப்பாம நான் பாத்துக்கிறேன் தங்கம், நீ வான்னு குப்பை மாணிக்க சாமி கூப்பிடுறாரு இருக்கு. அப்படியே சிம்மராசிக்காரர் எப்படி கூப்பிடுறாரு பாத்தீங்களா?
ம்
அவரு அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமா இங்க இருக்கோம். அவரை பத்தி நம்ம பேசணும் சார்.
ம் ம் ம்
அவரை பத்தி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பேசியிருக்கேன். ஆனா அவரை பத்தி சிறிதளவும் இப்ப எனக்கு ஞாபகமே இல்லை. திடீர்னு ஏதோ ஒரு கதையை பேச போய் குப்பை மாணிக்க சாமி உள்ள வந்து கரெக்டா அது சிம்மராசிக்கு வரும்போது மாணிக்கன் உள்ள வந்து, சனின்னு வரும்போது குப்பைன்னு உள்ள வந்து, சிம்ம ராசிக்காரர்களை என்னிடம் அழைத்து வா நான் பாக்குறேன், அவங்களுக்கு அனுகிரகம் செய்யறேன்னு இந்த இயற்கையை சொல்ல வச்சு ஒரு பெரிய மிராக்கலாக இதை நான் பாக்குறேன் சார். உண்மையிலே சிம்ம ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை வேணும். ஆறு என்பது தாய்மாமனை குறிக்கக்கூடிய இடம் சில இடங்கள் சொல்லுது. நாலுக்கு மூணு அம்மாவுக்கு இளைய தம்பின்னு சொல்லும். ஏழு என்பது கணவரை குறிக்கும், மனைவியை குறிக்கும், பிசினஸ் பார்ட்னரை குறிக்கும். இதுல எல்லாம் பிரச்சனை இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் சிம்ம ராசிக்காரர்கள் ஒரு கல்யாணம், கல்யாணத்துக்கு முன்னால் தாய் மாமா சண்டை போடுவான் சார், சம்பந்தமே இருக்காது, ஒரு சண்டை வைப்பான். அப்ப இந்த மாதிரியான பிரச்சனைகள் உள்ள யாராக இருந்தாலும் நீங்க திருச்சியில இருக்கக்கூடிய குப்பை மாணிக்க சுவாமியை சரணாகதியா நம்பணும் சார். நம்புறதுலாம் அப்புறம் சரணாகதியா நம்பணும். மருதமலையில ஒரு படத்துல பார்ப்போம், முருகா எனக்கு இவ்வளவு சோதனை தேவை, குதி போகும்போது அப்படியே முருகர் வந்து காப்பாத்தி அப்புறம் பாடுவாரு அந்த பாட்டை. மருதமலைக்கு நீங்க வந்து பாருங்க, உங்க தீராத நோய் எல்லாம் தீந்து போகுங்கன்னு
ஈசன் ஈசன் மகனோட வந்து பேசி பாருங்க, தீராத வினைகள்லாம் தீர்ந்து போகும்.
பேசி பாருங்க, தீந்து போகும் பாட்டு பாடுவார். அந்த மாதிரி
அதுவும் வேற எந்த பாட்டுக்கும் சொல்லியிருக்க மாட்டார் சார். சத்தியமா சொல்றேன், தீராத வினைகள்லாம் தீர்ந்து போகுங்க பாரு.
அந்த சக்தின்ற ஒரு வார்த்தை உண்மை வரும்.
ஆஹ்
அதனாலதான் இப்ப நான் சொல்ல வந்தேன், சத்தியமா நான் சொல்றேன், தீராத நோய் எல்லாம் தீந்து போகுங்கன்னு, வினை எல்லாம் தீந்து போகும், தீரல என்ன கேளுங்க.
தீரா விட்டா என்ன வந்து கேளுங்க.
அதை தான் நான் சொல்றேன். சத்தியம் என்ற ஒரு வார்த்தையை நீங்கள் எவ்வளவு தூரம் அது எவ்வளவு அது அந்த கோடி ரூபாய் கொடுத்தாலும் அந்த வார்த்தைக்கு ஈடா வைக்க முடியாது சார்.
நிச்சயமா நிச்சயமா.
அந்த சத்தியமான உண்மை சரணாகதிய குப்பை மாணிக்க சாமியை போய் நீங்க சிம்ம ராசிக்காரர்களை பாருங்க. இந்த சனி வக்ரம் உங்களை ஒண்ணுமே பண்ணா சார். அவரெல்லாம் ஜீவ சமாதி மகான், அவரெல்லாம் கிரகங்களுக்கு அப்பாற்பட்டவர். அவருடைய அனுகிரகம், இந்த குப்பை மாணிக்க சுவாமியுடைய அனுகிரகம் நிச்சயமாக இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர காலத்திலே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தவிடுபடி ஆகிடும் சார். தவிடுபடி ஆகிடும்.
அங்க பாருங்க, கேது நட்சத்திரம் இருக்கு பாருங்க.
அடி மக நட்சத்திரம் பாருங்க, அட்டகாசமா உட்காந்துருச்சு பாருங்க.
ஆஹ்
அங்கேயும் மகான் வந்துட்டாரு பாருங்க. அதான் சார், இதெல்லாம் வந்து இயற்கை முடிவு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். நிச்சயமாக கோச்சாரத்துல பாருங்க, சிம்மத்துல வேற கேது,
கேது இருக்கு, அதைத்தான் சொல்ல வந்தேன். அடுத்தா சொல்ல வந்து நீங்க சொல்லிட்டீங்க.
கோச்சாரத்துல சிம்மத்துல வேற கேது, சந்திரன் கேது தொடர்பு வேற. நிச்சயமாக குப்பை மாணிக்க சாமி ஒரு விஷயம், இந்த வக்ர சனி பெயர்ச்சி முடிந்த பிறகும் கூட இந்த கேது பெரிய கடகத்துக்கு போற வரைக்குமே நீங்க குப்பை மாணிக்க சாமி பிடிச்சிக்கிங்க. ஏன்னா சந்திரன் கேது தொடர்பு சிம்மத்துக்கு.
ம் ம் ம்
அதனால அந்த சித்தரை பிடிச்சிக்கிங்க, அந்த மகானை பிடிச்சிக்கிங்க, உங்க வாழ்க்கையில பெரிய ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
ம்
கடனால மாட்டிக்கிட்டேன், ஆறாம் அதிபதி கெட்டு போயிட்டார், நோயால மாட்டிக்கிட்டேன், வம்பால மாட்டிக்கிட்டேன், வழக்கால மாட்டிக்கிட்டேன், கனவி கூட பிரச்சனை, மனைவி கூட பிரச்சனை, மனைவி கணவன் யாராக இருந்தாலும், லைஃப் பார்ட்னர் கூட பிரச்சனையா இருந்தாலும், பிசினஸ் பார்ட்னர் பிரச்சனையாக இருந்தாலும், உங்களுக்கு இந்த காலகட்டத்திலே பொறுமையை கொடுத்து அனுகிரகத்தை கொடுத்து உங்களை காப்பாற்ற சரியாக உங்களை அழைக்கின்ற ஒரு கடவுள் குப்பை மாணிக்க சாமி தான்.
ம் ம்
நீங்க திருச்சியில ஓஎம்ஆர் சுடுகாடு எங்கன்னு கேட்டு போங்க. அந்த சுடுகாட்டுக்கு ஆப்போசிட்ல டவுன்ல ஆத்தோரம் கரையோரம் அந்த குப்பை மாணிக்க சுவாமி இருப்பார். அங்க போய் ஒன்றரை மணி நேரம் உட்காருங்க சார். உங்க வாழ்க்கையில எப்படி மாற்றம் வருதுன்னு மட்டும் பாருங்க.
ம் ம்
அதை உணரணும் சார். சும்மா போனேன் கண்ணு மூடணும் உட்காந்து அதை அப்படியே உணரணும். உணரும் பொழுது உங்க வாழ்க்கையில அவ்வளவு மாற்றங்களை அந்த குப்பை மாணிக்க சுவாமி தரப்போறார்.
முதல் தடவை போறப்ப அது நடக்காது. நம்ம உறவுகள் தெரிஞ்சுக்கணும். முதல்ல போய் என்னால் உணர முடியல, நீங்க தொடர்ந்து போக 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 உணர்ற சக்தி உங்களுக்கு கொடுத்துருவாரு.
நிச்சயமா கொடுத்துருவாரு சார். இப்போ குப்பை மாணிக்க சுவாமி நான் போனேன், எனக்கு வந்து ஒரு ஒரு கோடி லோன் இருக்கு. போயிட்டு வந்தோடனே பேங்க் மேனேஜர் கூப்பிட்டு, எப்பா நீ குப்பை மாணிக்க சாமியை பார்த்துட்டு வந்திருக்க, அதனால இந்த லோன் வந்து கேன்சல் பண்ணிக்க சொல்ல மாட்டேன். நீ ஒவ்வொரு முறையும் அங்கு செல்லும் பொழுது, நீ பிரயாணப்படும் பொழுது, நீ பயணப்படும் பொழுது, நீ செலவு செய்து நீ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடம் மூவ் ஆகும் பொழுது உன்னுடைய ஒன்பதாம் இடம் பன்னெண்டாம் இடம் வேலை செய்யும். உன்னுடைய ஒன்பதாம் இடம் உன்னுடைய பத்தாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம்.
ம்.
கர்மத்தை விரயம் செய்கிறாய்.
ம். பத்துக்கு பன்னெண்டு. ம்.
உன்னுடைய கர்மத்தை விரயம் செய்கிறாய். உன்னுடைய பன்னெண்டாம் இடம் லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடம்.
ம்.
உனக்கு விரயம் செலவு, கர்மத்துக்கு விரயம் பாக்கியம். கர்மத்தை விரயம் செய்யும் போது பாக்கியமா மாறும் சார்.
ம். ம்.
ஒவ்வொரு வாட்டியும் நீ போய் குப்பை மாணிக்க சாமியை பாரு, அங்க உட்காரு, உன் வாழ்க்கை மாறும். இது நாங்க சொல்லி, நாங்க கணிதத்தை சொல்லி கணிதம் போட்டு உன் ராசிக்கு இது நாங்க கூப்பிடல. இந்த இயற்கையா உங்களுக்கு சகுன நிமித்தமாக சில பலன்களை சொல்கிறது, ஏற்றுக்கொள்ளுங்கள் தான் சொல்றோம்
ம். ம். ஆமா, இது எதுவுமே பிளான் பண்ணி பண்ணலையே. நேத்து கூப்பிடுறோம், இன்னைக்கு வந்து பேசுறோம். இது வரைக்கும் நோட்ஸ் கூட எடுத்துக்கல, பேசிட்டு இருக்கோம்.
சார். நம்ம எதுவுமே இந்த ராசிக்கு இந்த கோவில சொல்லணும்னா நான் கிளம்பி வர மாட்டேன்.
ஆமா. ம்.
அப்படி கிளம்பி வர மாதிரி இருந்தா இப்ப குப்பை மாணிக்க சாமி வந்து சிம்மத்துக்கு நம்ம சொல்ல மாட்டோம்.
ஆமா.
இங்க என்ன நடக்குது லைவ்ல, நம்ம எதை பத்தி பேசுறோம், வரும்போது என்ன பார்த்தோம், என்ன நடந்தது, இதை தான் சார் பேசுறோம்.
சூப்பர்.
அதுதான் நடக்க போகுது. அதுதான் சொல்ற, ஒரு ஜோதிடருக்கும் ஒரு வாஸ்து நிபுணருக்கும் ஒரு எண்கணிதம் பார்ப்பவர்களுக்கும் வாழ்க்கையில் குறி சொல்பவருக்கும் ஒரு முதல் விஷயம் என்ன தெரியுமா? சகுனம், நிமித்தம். நிமித்தம் என்றால் என்ன? சகுனம். சகுனம் என்பது பார்ப்பது, நிமித்தம் என்பது கேட்பது. காதால் கேட்பது நிமித்தம், கண்ணால் பார்ப்பது சகுனம். ஒரு நிமித்தமா உங்களை பார்க்க வந்தேங்க.
ம்.
நம்ம சொல்லுவோம்ல, ஒரு நிமித்தமா உங்களை பார்க்க வந்தேன். பார்க்க வந்தேன் என்ன, சில விஷயம் கேட்டுன்னு போலான்னு வந்தேன்.
ம். ம்.
காதால் கேட்பதும் கண்ணால் பார்ப்பதும் இறைவன் சொல்லுகின்ற அறிகுறிகள். அதன்படி நாம் சில விஷயத்தை செய்யும் பொழுது அது பர்ஃபெக்டா அப்படியே நடக்கும் சார், பர்ஃபெக்டா நடக்கும். அதனால சொல்றேன், சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் அடிக்கும் சார். அது மட்டும் இந்த வக்ரசனி முடிய போகுது நாலு மாசத்துல, நூத்தி முப்பத்தி எட்டு நாள்ல.
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன்னா, நீங்க அடுத்த ஒரு வருஷத்துக்கு குப்பை மாணிக்க சாமியை பிடிச்சிக்கிங்க. ஏன்னா உங்களுக்கு ஜென்ம ராசியிலே கேது இருக்கிறதுனால நீங்க இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க.
கேது வந்துட்டாரு. ம்.
அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் நீங்க சரணாகதியா அவரை பிடிச்சிக்கிங்க. இதுல சில பேர் போய் நிறைய மாற்றம் அடைஞ்சிச்சுன்னா தன்னுடைய குருவாவே அவர் ஏத்துன்னு லைஃப் லாங் வழிபடுற ஆள்லாம் இருக்காங்க.
ஆமா, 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 ஆமா.
அப்படி அமையணும்னா அது இறைவனுடைய சித்தம் சார்.
ம்.
அமையட்டும்.
நிச்சயமா. இப்ப எனக்கு ஒரு சந்தேகம் சார், நம்ம உறவுகளுக்கு அது வரும். சிம்மத்தில் இப்ப ராகு இருக்கும்.
ஆ ஆ
இந்த எண்பது, இருபது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்துல பிறந்தவங்களாம் சிம்மத்துல ராகு இருக்கும், கும்பத்துல கேது இருக்கும்.
கேது கேது இருக்கும்.
இப்ப இந்த ராகு இருக்கிற இடத்துல கேது வந்திருப்பாரு.
ஆமா
இவங்களும் போய் குப்பைமேனி சாமியை கும்பிடலாமா?
சார், ராகு கேது ரெண்டுமே வக்ர கிரகம்.
ம்.
இரு வக்ர கிரகங்கள் ஒரு வக்ர கிரகத்து மேல போகுது.
ம்.
அதுல அங்க அவங்களுடைய ஜென்ம கேது சிம்மத்துல இருக்குது, ராகு ஜென்ம ராகு வந்து சிம்மத்துல இருக்கு. ஏதோ ஒரு வக்ர கிரகம் இருக்குன்னு வைங்களேன். இப்ப நீங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, கும்பத்துல கேது, சிம்மத்துல ராகு
ம். இல்ல அது அப்படியே ஆப்போசிட்ல கூட சிம்மத்துல கேது இருக்கும், கும்பத்துல ராகு இருக்கும், அதே இடத்துக்கு வந்திருப்பாங்க.
அது அது வந்திருப்பாங்க. இப்போ இப்பொழுது அவர்கள் ராகுவோடைய காலகட்டத்தில் இருக்கும்பொழுது ஞானத்தை நோக்கி, மகான்களை நோக்கி, சித்தர்களை நோக்கி போகலாமான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகலாம் சார்.
ஆ ஆ ஆ ம்
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் போகலாம் சார். ராகு தசையில சாமியார் ஆனவங்க எத்தனை பேருக்கு காட்ட முடியும்?
ம்
கேது தசையில சாமியார் ஆனவங்க எத்தனை பேர் காட்ட முடியும் சார்? கேதுல சாமியார் ஆகி பிரச்சனையில மாட்டி ஸ்டேஷன் போனவங்களும் உண்டு.
ம்
ராகுல சாமியாராகி எல்லாத்தையும் இழந்து ஞானத்தை பேசினவங்களும் உண்டு சார்.
ம்
ஒரு கிரகம் ஒரே மாதிரியான வேலையை வெவ்வேறு இடத்தில் இருந்தால் வெவ்வேறு மாதிரி செய்யும் சார்.
ம் ம்
சார் நானே இப்போ உங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுவேன், என் நண்பர்கிட்ட ஒரு மாதிரி பேசுவேன், என் கிளைண்ட் கிட்ட ஒரு மாதிரி பேசுவேன், என் மனைவி கிட்ட ஒரு மாதிரி பேசுவேன்.
ம்
எனக்கே இத்தனை குணங்கள் மாறுபடும் பொழுது ஒரு கிரகத்துக்கு ஓராயிரம் குணங்கள் உண்டு சார். அது இருக்கிற இடம், பார்க்கிற இடம், சேர்ந்த இடம், அதோடைய நட்சத்திரத்தை அடிப்படையாக வைத்து ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை பிரித்து தரும்.
ம்
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை சார்.
ம் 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 ம்
அது உண்மை. அதை மட்டும் ஸ்ட்ராங்கா நான் சொல்லிடுறேன். கோச்சாரத்தில் வரக்கூடிய கிரகங்களுக்கு பலன் ஜாஸ்தி சார்.
ம்
உங்களுடைய ஜாதகத்துல சிம்மத்துல ராகு இருக்கட்டும், ஆனா கோச்சாரத்துல இப்ப கேது இருக்காருல்ல, டிரான்சிட் கேது தானே வலிமையாக வேலை செய்வார், அதானே உண்மை.
ம் ஆமா ஆமா. ம் ம் ம்
அதனால நீங்க குப்பை மாணிக்க சாமியை பிடித்துக் கொள்ளுங்கள். உண்மையில அவர் பெரிய மாற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்துவார்
நிச்சயமா சார். இப்போ நீங்க குப்பைமேனி சாமியை பத்தி பேசியிருக்கீங்க, அது அந்த சேனல் ஒருவர் பார்த்துருப்பாங்க, நம்ம சேனல் ஒருவர் பார்த்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு எப்படி குப்பைமேனி சாமி அறிமுகமாச்சு?
சார். நான் வந்து திருச்சி, மதுரை இந்த மாதிரி ஊர்களுக்கு அதிகமாக வாஸ்துக்காக நிறைய பிரயாணப்படுவேன்.
ம் ம்
அப்படி பிரயாணப்படும் போது திருச்சியில ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் வாஸ்து பார்க்க போறேன். போகும்போது என்னுடைய நண்பர் ஒருத்தரையும் வர வச்சிருக்கேன். சும்மா நண்பர் ஒருத்தரை மீட் பண்ணலான்ட்டு வர வச்சேன். வர வச்சது என்னுடைய மனசுல, ஆழ் மனசுல, இந்த இடத்துல ஏதோ ஒரு மகானுடைய சித்தர்களுடைய ஜீவசமாதி இருக்கணுமே இருக்கணுமேன்னு சொல்லிட்டு என்ன பண்றோம், மறுநாள் காலையில தான் நம்ம சைட்டை பார்க்க போறோம், நைட்டு தேடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கும் போது சொல்றாங்க, எந்த ஒரு அட்ரஸும் இல்லை, எந்த ஒரு தகவலும் இல்லை, தகவலும் கேட்காம ஆத்தோரத்துல ஒரு சமாதி இருக்குன்னு சொல்லி தேடுறீங்களே, இது எப்படி சாத்தியம்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் கேட்டாங்க.
ஆத்தோரத்துல இருக்குன்னு தெரியுங்களா?
ஆத்தோரம் தான் சொல்லி தேடுறோம், அந்த ஆறு கரெக்டா கொள்ளிடத்துக்கு போக தெரியல எங்களுக்கு சார்.
ஆ ஆ
நம்ம லோக்கல் சென்னையில இருக்குன்னா சென்னையில நம்ம எல்லா இடத்தையும் பூந்து அலசிடுவோம். திருச்சின்னும் போது தேடுறோம். என் நண்பரும் சொல்றாரு, இல்ல இந்த இந்த இடத்துல ஏதோ ஒரு வைப்ரேஷன் சுத்துது, நம்ம எங்கன்னா ஒரு இடத்துல போய் தேடணும், ஏதோ ஒரு சமாதியோடைய வைப்ரேஷன் இருக்கு அப்படின்னு அவரும் சொல்றாரு.
ம்
சரி வாங்க, முதல்ல சொன்னது அவரு. என்ன சொன்னாருன்னா, ஒரு சமாதியோடைய வைப்ரேஷன் தெரியுது சம்பத். நான் பழகிறது எல்லாமே இந்த ஆன்மீகம் சார்ந்த ஆளுங்க தான் சார்.
ம் ம் ம்
என்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னா, நீங்க ஒரு விஷயத்த சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்களே மறந்துடுவீங்க, நான் அதை விட மாட்டேன்.
ம்
உட்கார வண்டியில நைட்டு ஃபுல்லா சுத்துறோம் சார்.
அந்த கொள்ளிடம் ஆறாண்ட வரும்போது மணி ஒன்னே முக்கால் மணி, மிட் நைட்,
நைட்டு. ஆ, அதிகாலை மிட் நைட்டு கூட சொல்ல முடியாது, அதிகாலை.
அதிகாலை வரோம். அப்ப கூட பேர்லாம் தெரியாது சார் எனக்கு, குப்பை மாணிக்க சாமின்னு பேர்லாம் தெரியாது. இங்க ஏதோ ஒரு சுவாமியோட ஜீவ சமாதி இருக்குதே, இதோடைய வைப்ரேஷன் நம்மளுக்கு அந்த மெடிடேஷன் பண்றவங்களுக்கு, ஆன்மீகத்துல இருக்கிறவங்களுக்கும் அதோடைய உணர முடியும் சார்,
முடியும். அதுவும் இல்லாம என்னைக்கோ நம்ம படிச்சிருப்போம், அது இங்க வந்து எடுத்து கொடுக்கும்.
எடுத்து கொடுக்கும்.
ம்.
இப்போ ஒவ்வொருத்தரா கேட்டு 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 சுத்தி நாங்க எப்படியோ அந்த ஸ்ரீரங்கம் திருவானைக்கோவில் சைட்லாம் போயிட்டோம் சார். போயிட்டு சுத்திட்டு கித்திட்டு வந்து கரெக்டா இங்க நிக்கிறோம். நின்ன உடனே ஆழ் மனசுன்னு நம்மளுக்கு சொல்றோம்ல குரு, அது வழிகாட்டுது ஆழ் மனசு.
ம் ம் ஐந்தாம் படம் ஆள் மனசு மேட்ருக்கு.
அங்க குப்பை மாணிக்க சாமியாட்ட ஒரு பிரிட்ஜ் இருக்கும். அந்த பிரிட்ஜ் ஆண்ட ஒருத்தர் வந்து சொல்றாரு, ஏங்க இதுதாங்க அந்த ஜீவ சமாதி, போய் பாருங்க. போய் பார்த்த உடனே ஆழ் மனசு, இதுதான்டா நீ தேடின இடம்னு சொன்னது. அப்பயே பாக்குறோம் நம்ம தேடின இடம் இதுதான்றது நம்மளுடைய ஆழ் மனசு ஸ்ட்ராங்கா சொல்லுது. அப்படியே அங்கேயே உட்காந்துட்டோம் சார்.
ம் ஒன்னே முக்காலுக்கு.
ஒன்னே முக்கால் மணிக்கு அப்படியே உட்காந்து கொஞ்ச நேரம் சாமியெல்லாம் பிரார்த்தனை பண்ணிட்டு, அங்க யாரும் இல்லை. அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் அதுக்கப்புறம் மறுநாள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்புறம் உடனே அவரை பத்தி பேசணும்னு பேசணும். இதுதான் நடந்த உண்மை.
ம். சூப்பர்.
இப்ப நான் என்ன சொல்றேன், நான் திருச்சிக்கு போனேன். அங்க போன இடத்துல டக்குன்னு எனக்கு வந்து ஒரு அசிரீரி சொல்லிச்சுன்னா நான் சொல்ல மாட்டேன் சார்.
ம் ம்
நடந்த பிராக்டிக்கலான உண்மை என்னன்னா, நாங்க ரெண்டு பேரும் போனோம், வாஸ்து பார்க்க போயிருந்தேன். ஒரு நண்பரை கூப்பிட்டுருந்தேன். நம்ம ஒரு ஊருக்கு போறோம்னா அந்த ஊர்ல நம்ம நண்பர் இருந்தா சொல்லுவோம்ல, இங்க தான் இருக்கேன், உன் ஊருக்கு தான் வந்திருக்கேன், என்ன பண்ற?
ம் ஆமாம். ம்
ஏய் நானும் இங்க தான்டா சும்மா தான் இருக்கேன், வாடா இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்கு கூட. ஏய் வீட்டுக்கெல்லாம் வரல, நீ வா, நாளைக்கு காலைல எனக்கு வாஸ்து அப்பாயின்மெண்ட் இருக்கு, சைட்டு பார்க்கணும். அவன் இங்கேருந்து கிளம்பி வரான். வரானா அவன் திருச்சி கிடையாது, அவன் வேற ஊர், சேலை பக்கம். சரி வா, ரெண்டரை மணி நேரம் தானே அங்கேருந்து வா, கிளம்பி வா அப்படின்னு கிளம்பி வர வைக்கிறோம். வந்தோடனே என்னடா இங்கே ஏதோ சரியான வைப்ரேஷன் இருக்க மாதிரி தெரியுதே, இப்படியா சொல்ற? சரி ரைட்டு போடு, பிரசன்னத்தை என்ன சொல்லுது பார்ப்போம். டேய் பிரசன்னத்துல குரு உச்சண்டா, தூக்குடா, இங்க ஏதோ ஒரு குரு ஜீவசமாதி இருக்குடா, தூக்குடா. சுத்துறோம் நைட்டு ஃபுல்லா. ரெட் டாக்ஸின்னு ஒரு டாக்ஸி இருக்கு சார், அந்த அதை எடுத்துட்டோம் வாடகைக்கு.
ம் தெரியும் தெரியும். ம்
அதை ரெண்டு மணி நேரம் சொல்லி எடுத்து நாலு மணி நேரம் சுத்தி அந்த டிரைவருக்கும் அந்த அனுகிரகம் சேர்ந்து போய் கிடைச்சது.
ம்
அதுக்கப்புறம் தட்டினோம் சார், தட்டின உடனே குரு உச்சம், தட்டின உடனே குரு உச்சம். ஆஹா ரைட்டு, பிரசன்னத்துல குரு உச்சம், தூக்கு, அவ்வளவுதான் சார். நாங்க போடுற பிரசன்னம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும் சார்.
ம்
இப்போ நாங்க குப்பை மாணிக்க சாமியை பார்க்கும்போது கோச்சாரத்துல குரு ரிஷபத்துல, அப்பதான் நான் குப்பை மாணிக்க சாமியை பார்க்கறேன்.
ம் ம்
ஆனா குரு உச்சம்னா கடகத்துல வரணும், அது எப்படி?
ம் ம்
ஆனா பிரசன்னத்துல நாங்க வித்தியாசமா என்ன பண்ணுவோம்னா, சும்மா கால்குலேஷன்ஸ் எல்லாம் போடாத, டக்குன்னு ஒரு பக்கத்துல இருக்கிற ஆளுகிட்ட ஒரு நம்பரை கேட்போம். நம்பர் கேட்டு அந்த பன்னெண்டு நம்பருக்குள்ள இல்ல நூத்தி எட்டு பாதத்துக்குள்ள ஒரு நம்பரை போட்டு அதை லக்னமா போட்டு அதுல நவாம்சம் பிரிக்கும் பொழுது குரு இருக்கிற ஏரியா கரெக்டா கேதுவும் வருது குருவும் வருது சார். லக்னத்தோட தொடர்பு கொள்வது.
ம்
லக்னத்தோட இரண்டு கிரகங்கள் தொடர்பு கொள்வது, ஒண்ணு கேது ஒண்ணு குரு, எப்படி விட முடியும்? ஏதோ ஒரு கோயிலுக்கு சுத்து ஜாலியா பேச போய் ஜீவசம் சார். வந்த ஃப்ரெண்டு கூட படத்துக்கு போயிருக்கலாம், இல்லைன்னா சைட்டுக்கு போயிருக்கலாம், ரூம்ல போய் தங்கி இருக்கலாம், இல்லைன்னா அவனை பார்த்த சந்தோஷத்துல அதுக்கப்புறம் அவங்க அம்மா அப்பா எல்லாம் விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிருக்கலாம். இல்லை நான் சேலத்துக்கு வரும்போது அவன் வீ அவனுக்கு நானே அவன் வீட்டையே நான் பார்க்கணுன்றது அவன் ஆர்வம், அதனால கிளம்பி வந்தான். ரொம்ப நாளா கூப்பிட்டு இருக்கேன் வரமாட்டேன்னு. ஆனா இது சம்மந்தமே இல்லாத குப்பை மாணிக்க சபையை பத்தி பேசி அவரை போய் கண்டுபிடிச்சி அவரை பத்தி ஒரு வீடியோ பேசி.
அது இப்ப சிம்மத்துக்கு பயனாகி சிம்மத்துக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிருக்கு பாருங்க. இறைவன் எவ்வளவு பெரியவர் பாருங்க.
சார் இறைவன் மிகப்பெரிய கால்குலேஷன் சார், இறைவன் மிகப்பெரிய கால்குலேஷன்.
நிச்சயமா சார், நிச்சயமா.
அவருடைய ஒரு ஒரு சார் பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு இன்னைக்கே அவருக்கு தெரியும் சார்.
ம்
நம்மளுக்கு தான் தெரியாது. தெரியாம நம்ம வந்து ஆர்ப்பரிச்சிட்டு இருக்கோம். தெரிஞ்சிச்சுன்னா சைலண்ட் ஆயிடுவோம்.
அதான் சொல்லியிருக்காங்க சார், நம்மெல்லாம் ந- நடிகர்கள் தானே, இயக்கி வைப்பது யாரோ ஒருத்தர் தானே.
ஏகே அப்புறம் கிளியரா தெரியும் சார். ஒரு டேரக்டருக்கு தெரியும் சார், லாஸ்ட் சீன்ல ஹீரோ சாவு போறானா இல்ல பொழைக்க போறான்னு டேரக்டருக்கு தெரியும். ஆனா நடிகருக்கே தெரியல.
ம்
நடிகருக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, சொல்றதை மட்டும் செஞ்சா போதும். டேரக்டர் எப்பவுமே பதட்டப்பட மாட்டார். கரெக்டா ஒரு மாட்டம் சொல்ற சீனை மட்டும் நடிச்சா போதும்னு. நம்ம தான் சுத்தி நின்று பாக்குற, நம்ம தான் ஆச்சரியமா பார்ப்போம் என்ன நடக்க போகுது அடுத்த சீன், தொடரும் போட்டானே நாடகத்துல அடுத்தது என்ன நடக்க போகுது. டேரக்டர் ஃப்ரீயா வீட்டுல தூங்குவாருன்னு அவருக்கு தெரியும். ஆரம்பம் என்ன, முடிவு என்ன, எங்கே வாழ்க்கையும் தொடங்கும், எங்கே எவ்வித முடியும், யாரோ வருவார் யாரோ இருப்பார், வருவதும் போவதும் தெரியாதுன்னு சொல்லிட்டான்.
நிச்சயமா. இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், யாருக்குமே தெரியாதுன்ட்டாங்க.
யாருக்குமே தெரியாது இதுதான் வாழ்க்கை இதுதான் பயணம் யாருக்கும் தெரியாது சார். அதான் உண்மை.
நிச்சயமா
அதனால இறைவனுடைய கணக்கு என்னைக்குமே ஒரு மாஸ்டர் மைண்ட் கணக்கு சார்.
நிச்சயமா
அதனால அந்த குப்பை மாணிக்கம் சுவாமி மிகப்பெரிய ஒரு அவர் மிகப்பெரிய ஒரு அனுகிரகத்தை சிம்ம ராசிக்காரர்கள் செய்ய போறார்.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்லுங்க.
நன்றி சார்.